Cumbum hotel Sri Kumar. Chicken biryani. சாயங்காலம் 5:30 மணி ஆச்சு, எல்லாம் காலி ஆகிடுச்சான். ஸோ இது மட்டும் தான் ஆகுது. ஒரே ஒரு பீஸ் தானா, ஒரு முட்டை. நல்லாயிருக்கு டேஸ்ட்டு, நல்லா வெந்திருக்கு, நல்லாயிருக்கு. குருமாக்குள்ளே இந்த பீஸ் இருந்துச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. குருமா ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு குருமா ட்ரை பண்ணுறேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. பரவாயில்ல பிரியாணி. ஒரு பீஸு, ஒரு குட்டி பீஸு. சாதம் பரவாயில்ல, அதிகமாக தான் இருக்குது. குருமா நல்லா இருந்துச்சு. இது மட்டன் குருமா, இது பார்த்தாவே தெரியுது பீஸ் எல்லாம். 190 rupees.